நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும், மகளிர் சுய உதவி குழுவினரும் இணைந்த இந்த கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் மகிழ்ச்சியுடன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உணவு திருவிழா என்பது சென்னையின் அடையாளமாக இருக்கிறது. சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் மகளிர் சுய உதவி குழுவினர் இந்த உணவு திருவிழாவில் பங்கேற்று தங்களுடைய தனித்தன்மையான திறன்களின் மூலம் உணவு வகைகளை அவர்கள் இங்கே செய்து காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உணவு திருவிழாவின் மற்றொரு முக்கிய நிகழ்ச்சியாக கேக் மிக்சிங் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கேக் மிக்சிங் நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களும், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களும், மாண்புமிகு நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக தங்களுடைய பங்களிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய சிறப்பு நாளில் மகளிர் சுய உதவி குழுவின் உணவு திருவிழாவை நமக்கென்று நடத்துவதில் மகிழ்ச்சியையும் பெருமையையும் அடைகிறது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம்.